எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மற்றவங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்றபடி நடந்து கொண்டு காரியத்தை சாதிக்கும் திறமை உடைய விருச்சிக ராசி அன்பர்களே வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாதம் உங்களோட சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். எந்த ஒரு வேலையிலுமே எதிர்பார்த்த ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட பக்கபலமாக ஒருவர் இருந்து தேவையான உதவிகளை உங்களுக்கு செய்வாங்கன்னு சொல்லலாம். நண்பர்கள் மூலம் புதிய வசதிகள் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாங்க. இந்த வீடியோவில் நம்ம விருச்சிக ராசி அன்பர்கள் குணாதிசயங்களை பற்றி பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிட்டு வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். நீண்ட நாட்களாக இருந்த மந்த நிலை உங்களுக்கு மாறுன்னு சொல்லலாங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகளும் உங்களுக்கு கூடிய விரைவில் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய ஆர்டர்கள் வர்றதுல இருந்த தடைகள் அனைத்துமே விலகும். தேவையான பண வசதி உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் காண்பீங்கன்னு சொல்லலாங்க. புதிய பொறுப்புகளும் அதனால் வரும் வருமானமும் இருக்கும். எதிர்ப்புகள் உங்களுக்கு குறையுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் சுபகாரியமும் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. பூமி மூலம் லாபம் கிடைக்கும். சகோதரர்களால் உங்களுக்கு நன்மை உண்டாகுங்க. வாழ்க்கை துணைக்கு தேவையான வசதிகள் செய்து நீங்கள் தருவீங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவீங்க. ராசியாதிபதி செவ்வாய் சஞ்சாரம் எல்லா வகையிலும் நன்மைகளையும் மகிழ்ச்சிகளையும் உங்களுக்கு தரும். பெண்களுக்கு திறமையான பேச்சுகள் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். எதிர்பார்த்த பணவரவு உங்களுக்கு இருக்கும். பொறுப்புகள் உங்களுக்கு அதிகரிக்குன்னு சொல்லலாங்க. கலைத்துறையினர் கிடைத்த வாய்ப்பை தவறவிடாமல் சாதகமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்வத வேண்டும். அது மட்டும் இல்லாமல் எதுலேயுமே சாதகமான உங்களுக்கு பலன் கிடைக்கும். நாலாம் பாதம், நீங்கள் நல்ல உழைப்பாற்றல் கொண்டவங்க அப்படின்னாலுமே எந்தவித பிரச்சனைகளையுமே சமாளித்து திறமைகளை வெளிப்படுத்தி உயர் அதிகாரிகளோட பாராட்டுகளை நீங்கள் பெறுவீங்க. உடன் பணி புரிவங்களோட சற்று அனுசரித்து நடந்து கொண்டால் உங்களுக்குள்ள வேலைப்பளு குறையுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பிறர் விஷயங்களில் நாம் தேவையின்றி தலையிடுவது செய்வதை குறைப்பது நல்லது. தொழில் வியாபாரம் செய்கிறவங்க எதிர்நீச்சல் போட்டால் ஏற்றத்தை பெற முடியும்னு சொல்லலாங்க. வரவேண்டிய நல்ல வாய்ப்புகள் சில நேரங்களில் தட்டி சென்றாலும் கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் தடையின்றி உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கூட்டாளிகளிடமும் உழைப்பாளிகளிடமும் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது ரொம்ப சிறந்தது. கேட்டை தொழில் ரீதியாக மேற்கொள்ளும் பயணங்களால் சிறு சிறு அலைச்சல்கள் சந்தித்தாலும் லாபங்கள் குறையாது. பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தி செய்ய நினைக்கக்கூடிய காரியங்கள் சற்று தள்ளி வைப்பது நல்லது. அதிக உழைப்பு உடல் சோர்வை உங்களுக்கு உண்டாகுங்க. அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து நவகிரகத்தில் செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் எல்லா நன்மைகளுமே உண்டாகுங்க. உடல் ஆரோக்கியமும் உங்களுக்கு வளர்ச்சி பெறும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, புதன், வெள்ளி. சந்திராஷ்டமம் தினங்கள் 8, 9. மீனம் ராசியில புதன் நீச்சமாக போறாரு. அதே ராசியில சுக்கிரன் உச்சத்திலும் குரு பரிவர்த்தனையால நீச்சபங்க ராஜயோகம் கிடைக்குங்க. ஒரு கிரகம் உச்சத்தில் இருந்து மற்றொரு கிரக நீச்சமாகும் போது அதை நீச்சபங்க ராஜபோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்களோட ராசிநாதன் சுக்கிரன் வக்கிரமாக போறாருன்னு சொல்லலாங்க. சூரியன் செவ்வாய் நட்பு கிரகங்கள். அதனால உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களோட திறமை வெளிப்படுங்க. தொழிலில் பிரபலம் அதிகரிக்கும். அதனால் வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கையும் உங்களுக்கு அதிகரிக்கும்னு சொல்லலாங்க. அரசு சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பவங்களுக்கு நன்கு பயனடையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. சமூகத்தில் உங்களோட அந்தஸ்தும் உயரும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி உங்களோட நிலம் சொத்து மதிப்பு உயருங்க. புதிய வாகனம் வாங்குவதற்கான சூழல் அமைஞ்சிருக்கு. வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குவீங்க. நீண்ட காலமாக திட்டமிட்டு வந்த புனரமைப்பு பணிகள் அனைத்துமே நடைபெறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கு. வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும். உடல் நலத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே கண்டறிந்து அதற்கான தீர்வை எட்டும் வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில் பொறுத்த வரைக்குமே நல்ல நினைவாற்றல் இருக்குங்க. உங்களோட பெற்றோருக்கு இடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் கொஞ்சம் குறையும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் முன்னேற்றம் இருக்குங்க. பணிச்சுமை அதிகரித்தாலுமே பதவி உயர்வு உங்களை தேடி வருங்க. கடன் குறையும். உங்களோட செயல்களை பார்த்து எதிரிகள் பயப்படுவாங்க. அதனால் எதிரிகளோட எளிதில் நீங்கள் வெல்ல முடியும்னு சொல்லலாங்க. உங்களுக்கு தைரியம் அதிகரிக்கும். அதிர்ஷ்டத்தால் எதிர்பாராத நேரத்தில் உங்களுக்கு பண வரவு இருக்குங்க. பங்கு சந்தையில் திடீரென முதலீடு அதிகரிக்கும். வருவாய் 2 மடங்கு ஆகும்னு சொல்லலாம். உங்களோட குழந்தைகளோட உடல் நலத்தில் முன்னேற்றம் இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. உங்களோட தாய், இளைய சகோதரர் மற்றும் மாமனார் உடல் நலத்தில் கவனம் உங்களுக்கு அதிகமாக தேவை. இடம், பணிமாற்றம் ஆகியவற்றை இந்த மாதம் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. தாய் வழி உறவுகள் உங்களுக்கு எதிர்பாராத எதிராக நடந்து கொள்ளக்கூடிய காலகட்டம் இருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களோட வார்த்தைகளில் உறவுகளுக்குள்ள சங்கடங்கள் வருங்க. எனவே வார்த்தைகளில் கவனம் தேவை. அதே மட்டும் இல்லாமல் வண்டி வாகனத்தில் நீங்கள் செல்லும்போது கவனமாக செல்ல வேணுங்க.
ஜீரணம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. அவ்வப்போது மனக்குழப்பம் அதிகரிக்கும். குழந்தைகளை பற்றிய கவலை உங்களுக்கு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் காதலில் பிரிவினை ஏற்பட சூழல் இருக்குங்க. வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். அருகில் உள்ள மாரியம்மன் கோயிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு நடத்தினா பிரச்சனைகளும் தீரும்னு சொல்லலாங்க. அனைவருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கும் சனி பெயர்ச்சியானது மார்ச் 29ஆம் தேதி நடைபெற இருக்குங்க. சனி பகவான் கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு, அதாவது 2027ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்குமே அவர் மீன ராசியில இருக்க போறாரு. பொதுவாக ஒரு ராசியில அதிக காலம் இருப்பது சனிதான். சனி கொடுத்தால் எவரும் தடுப்பார் என்று சொல்லும் அளவுக்கு பலம் வாய்ந்த கிரகம். 12 ராசிகளில் எந்த ராசியில சனி பெயர்ந்தாலுமே அதற்கு முந்தைய பிந்தைய ராசிகளை அதிக அளவில் பாதிக்கும். நீதி, நேர்மை, தர்மம் ஆகியவற்றுக்கு உதாரணமான கிரகம் அப்படிங்கிறதுனால நல்லது கெட்டது இரண்டின் தாக்கமும் அதிகளவு இருக்கும். அதனால் மக்கள் சனி பெயர்ச்சி அதிகளவு உற்று கவனிப்பாங்கன்னு சொல்லலாங்க. அந்த வகையில் இந்த மார்ச் மாதத்தில் விருச்சிகம் ராசிக்கு எந்த விதமான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசியில் குரு பார்த்து கொண்டிருக்கிறாரு. குரு பரிவர்த்தனை அடைந்த அமைப்பில் 11ஆம் இடத்துல 4, 5 சுவர்களால் பார்க்கக்கூடிய யோக மாதமாகன்னு சொல்லலாங்க. 11ஆம் இடம் அப்படிங்கிறது வெற்றி மற்றும் லாபத்தை குறிக்கக்கூடியதுன்னு சொல்லலாம். ராசிநாதன் 8ல் மறைந்திருக்கிறதுனால பெரிய தடை அமைப்புகளை கொடுக்காது. ராசிநாதன் வலுவிழந்திருந்தாலும் ராசி வலுவாக இருக்கிறதுனால என்ன கிடைக்க வேண்டுமோ அது கிடைக்கும். அதிர்ஷ்டமும் நிறைவாக இருக்கக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. காலகட்டத்தில் ஜென்ம சனியின் ஆதிக்கத்தால் கடுமையான மன அழுத்தத்தில் இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த மாதிரியான அமைப்பு எதுவுமே இப்போது இல்லைங்க. அதிர்ஷ்டமும் கூட சனி உங்களுக்கு பெரிய கஷ்டங்கள் எதுவும் கொடுக்கல. மார்ச் மாதம் நடைபெற உள்ள சனி பெயர்ச்சியில் சனி பகவான் 5ஆம் இடத்துக்கு போகிறாரு. உங்களுக்கு பெரிய பாதிப்புகளோ கஷ்டங்களோ எதுவுமே ஏற்படாது. அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசிக்கு நல்ல அமைப்பாக இருக்கும். அப்பா அம்மா மூலமாக மன அழுத்தங்கள் உங்களுக்கு உண்டாகும். விருப்பப்பட்ட பொருளுக்கு தாயோ தந்தையோ தடையாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. எல்லா வகையிலுமே தாய் தந்தை பேச்சை கேட்பது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தருன்னு சொல்லலாம். சூரியன் ராகுவோடு சேர்றாரு. சூரியன் சந்திரன் ராகுவோடு சேரும்போது தாய் தந்தையருடான மனக்கசப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் பேச்சுவார்த்தைகளில் கவனமாக இருக்கிறது ரொம்ப சிறந்தது.
வயதான தாய் தந்தை வைத்திருப்பவங்க அவர்களோட உடல் நலனில் கவனம் செலுத்துவது ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாங்க. இளைய பருவத்தினருக்கு நன்மைகள் நடக்குங்க. வீடு, காரு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கான அனைத்து யோகங்களும் உண்டாகும். எதிலுமே ஒரு நிறைவு உண்டாகும். காதல் நிறைவேறும், திருமணம் நடைபெறும்னு சொல்லலாங்க. கடந்த காலத்தில் இருந்து வந்த ஆண் பெண் மன கஷ்டங்கள் விலகும். வேலையில் நிம்மதி உங்களுக்கு ஏற்படும். மேலதிகாரிகளோட தொந்தரவு எதுவுமே உங்களுக்கு ஏற்படாது. திறமை காட்டுவதற்கான காலகட்டமாக இந்த மார்ச் மாதம் காலகம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. வேலை சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாங்க. தொழில் செய்கிறவங்களுக்கு சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். மாணவர்கள் நன்றாக படிக்கக்கூடிய நேரம் அமைஞ்சிருக்கு. வேலையை விட்டு விட்டு தொழில் செய்யும் அமைப்பு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், லாபம் கிடைக்குன்னு சொல்லலாங்க. இந்த பதிவில் நம்ம விருச்சிக ராசிக்காரர் அன்பர்களை பற்றி பார்த்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன ராசிக்காரர் அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். All views, thank you.